நான் வரகரிசி சாதத்தில் மோர் குழம்பு செஞ்சு ஒரு குழம்புல போட்ட வடையை வச்சுட்டு இன்னொரு இதை வச்சுட்டு நேற்று வந்து இடைக்காடு சித்தரை வச்சு கும்பிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து கணக்கம்பட்டி ஐயாவை வந்து இது பண்ணியிருக்கேன். இன்றைக்கி புனர்பூசன்றதுனால, நாளைக்கு வந்து உங்களுக்கு பூசம்ன்றதுனால ஸ்ரீரங்க பெருமானையும் சமயபுரம் மாரியம்மா முருகன் இடும்பனெல்லாம் எப்படி வணங்கணும், இதே மாதிரி தட்டு ரெடி பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். கண்ணன் சொல்லிட்டு முருகர் தான் ஓயாமல் இவர் கணக்கம்பட்டி ஐயா எனக்கு சொன்ன ஒரு விஷயம், திருப்பதி பெருமாளையும் முருகரையும் ஒன்றா பார்க்கணும், பச்சை ஆரஞ்சு ஒன்றா பார்க்கணுன்ற மாதிரி. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து நேற்று இடைக்காட சித்தரை வணங்கினதுனால இடைக்காட சித்தத்துக்கு சம்பந்தமான க கண்ணனை, ஏன்னா அவருக்கும் யசோதா அம்மா அவரும் ஆடு மாடுனுடைய பால் கறக்கிறது, அந்த பாலை வச்சு தான் நவகிரகங்களை இது பண்ணுறது இடைக்காட சித்தருது. இப்போ கணக்கம்பட்டி ஐயா வந்து முருகர் சம்மந்தப்பட்டவர், அதனால முருகரையும் வச்சுருக்கேன் பாருங்க, வேல் வச்சுக்கிற முருகரை இன்னைக்கு இன்னொரு வெத்தலை வச்சு, அதனால அவர் கான்செப்ட் படியே இடைக்காடு சித்தர் மஞ்சள் பிடிச்சி வச்சிருக்கிறோம் பாருங்க. அதே மாதிரி இன்னொரு வெத்தலை வச்சு கணக்கம்பட்டி ஐயா பிடிச்சி வச்சுட்டேன். அப்போ அவர் கான்செப்ட் படி முருகருக்குரிய சித்தர், கண்ணனுக்குரிய சித்தர் ரெண்டு பக்கத்தில் பக்கத்தில். அதே மாதிரி நேற்று இடைக்காடு சித்தருக்காக கண்ணனை வச்சேன், இப்போ கணக்கம்பட்டி ஐயாவுக்காக முருகர் சின்ன குட்டி பித்தளை சிலையை அங்கே வச்சுருக்கேன். இவருக்காக நான் வடையும் செஞ்சு, வரகரிசின்றது வந்து அவர் இடைக்காடு சித்தருக்கு சம்மந்தப்பட்டது. அதே சமயத்தில் முருகர் வந்து பயிரிட்டது தான் திணை வகைகள், அதில் இருந்த வரகரிசி வந்து இவர் முருகருக்கு சம்மந்தப்பட்ட கணக்கம்பட்டி பழனிசாமி ஐயா. இது எல்லாத்த விட முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஃபோட்டோவை நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், வாயாண்டை வந்து ஒரு சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு காரணம் என்னென்னா, நான் சந்தனம் வச்சேன் அவருக்கு, அந்த சந்தனம் வந்து ஒரு புள்ளி மாதிரி வாயாண்டை வந்து ஒட்டிகிட்டு இருக்கு. அதனால வந்து அது சிரிக்கிற மாதிரி, அது வந்து கேமராவில் தெரியுதான்னு தெரியல எனக்கு. கேமராவில் வந்து அந்த சந்தனம் நான் அவருக்கு நெத்தியில் வச்ச சந்தனத்தில் ஒரு புள்ளி மாதிரி டாட் மாதிரி வாயாண்டை ஒட்டிகிட்டு இருக்கு, அதனால அவர் சிரிக்கிற மாதிரி இருக்கு. இப்போ இதுலேயே இந்த படத்தில் இருக்காது பாருங்க, இதுவும் சிரிச்சுக்கிட்ட மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த பல்லு சொல்கிறேன் நான், ஒரு பல்லு லைட்டாக ஒரு பல்லு மட்டும் தெரிஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இதில் அந்த சந்தனம் ஒட்டிக்கிட்டு இருக்காது, அது வந்து பல் தெரிய சிரிக்கிற மாதிரி, அது நம்ம உனக்கு நான் ஆசீர்வாதம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த தீப ஒளி வந்து எப்பவுமே தீப ஒளியை நீங்கள் பார்த்தாலே வந்து ராமலிங்க அடிகளார், அதாவது வள்ளலார்னு சொல்கிறாங்கல்ல, அவரை வந்து இனிமேல் நீங்கள் வள்ளலார்னு சொல்லாதீங்க, முருகருக்கும் ராம ராமன் ஏதோ ஒரு சம்மந்தம் படுது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதனால் அது வந்து ரா இனிமேல்ட்டு அந்த ராமன்றது வந்து இந்த ராமலிங்க அடிகாருக்கும் முருகருக்கு சம்மந்தம் இருக்குதுன்ற மாதிரி தோணுது. அதனால் நீங்கள் இனிமேல் ராம ராமலிங்க வள்ளலார்னு சொல்லாத ராமலிங்க அடிகளார் சொல்லுங்கள். விளக்கு தீபங்க எங்கன்னா பார்த்தாலும் அவர் கைக்கு நேராக அது அந்த ஒளி தெரிகிற மாதிரி இருக்குது, அந்த தீபத்தினுடைய இது அதில் பட்டு அவர் கைக்கு நேராக அது தெரிகிற மாதிரி இருக்குது உங்களுக்கு. அது வந்து நீங்கள் பார்த்து நீங்களும் உங்கள் வேண்டுதல்லாம் வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து இன்னும் இன்னொரு விஷயம் இதில் நான் இது சொல்லணும்னு நினைக்கிறேன்.
இது வந்து என்னென்னா, நான் வந்து ஆயிரத்தெட்டு முறை இப்போ நான் ஓம் ஸ்ரீ சத்குரு கணக்கம்பட்டி பழனிச்சாமி போற்றி அப்படின்னு சொன்னேன். அப்புறம் முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை எழுத போகிறேன். கோயிலுக்கு போயிட்டு கந்த சஷ்டிலாம் ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு முன்னாடி இங்கே உட்காந்து நான் சொல்லும்போது என் மைண்டில் ஒன்று நினைக்கிறேன். அதாவது வந்து இது ஒரு நாலஞ்சு பாயிண்ட்டு சொல்லி அமிச்சேன் ஒருத்தருக்கு, ஒரு முக்கிய வேலை விஷயமா ஒரு நாலஞ்சு பாயிண்ட்டு சொன்னேன். அதில் முக்கியமான பாயிண்ட்டு அவங்கக்கிட்ட நான் சொல்ல மறந்துட்டேன். அப்போது அந்த பாயிண்ட்டு நிச்சயமாக மறந்துட்டு போதே, அப்போ அந்த பாயிண்ட்டு முக்கியமாக அது பண்ணலன்னா அந்த விஷயம் வந்து அதில் வந்து இது கொடுக்காதே, அது அந்த காரிய சித்தின்றது எப்படி இருக்கும், அதை நம்ம சொல்ல மறந்துட்டுமே கணக்கம்பட்டி ஐயா நான் அதை வேற சொல்ல மறந்துட்டேனே அப்படின்னு நினச்சிக்கிட்டே அந்த ஆயிரத்தெட்டு சொல்லும்போது அது சொல்லிக்கிட்டே அப்படி இது பண்ணுறேன். அப்போ நான் வந்து அந்த நான் விளக்கு பூஜை பண்ணிட்டு அந்த கோயிலேருந்து இந்த முருகர் புக்கு என் கூடவே முருகர் கூடவே வந்துட்டாருன்னு நினச்சிட்டு இந்த புக்கை நான் என் எதிர்க்கே வச்சுட்டு இருக்கிறேன். இந்த புக்கு வந்து என்ன ஆகுது, காற்றுக்கு இப்படி பறந்து போயிடுது. பறந்து போயிட்டு இது இந்த மெகாபாக்கியம்ன்றது ஒரு பக்கம் இருக்குது. அது கூட ஒரு வார்த்தை பார்க்குறேன் நான் வந்து, ஐயோ ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேனே, அப்போ க ஐயா நீ தான் முடிக்கணும் அப்படின்னும் போது என்ன ஆகுதா, பரிபூரணமாக இந்த வார்த்தை கண்ணில் படுது. அதாவது பரிபூரணமாக நம்புவது தான் அப்படின்ற வார்த்தை கண்ணில் படுது. அதுக்கப்புறமா நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் அப்படின்ற வார்த்தை கண்ணில் அந்த பேப்பர் இப்படி திரும்பி ஒரு நாலு பாயிண்டில் ஒரு பாயிண்ட் நம்ம சொல்லலையே, அந்த பாயிண்ட் இல்லைன்னா அது நடக்கிறது வச்சே நீ தான் பார்த்துக்கணும் ஐயா அப்படின்னு நினைக்கும் போது அந்த வார்த்தையும் பார்க்குறேன். அப்போ தான் பார்க்குறேன் அந்த சந்தனம் வாயாண்ட ஒட்டிக்கிட்டு அது ஒரு ஒரு பல்லு தெரிஞ்சு சிரிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. நான் நெத்திலி வச்ச சந்தனத்தில் ஒரு புள்ளி வாயாண்ட ஒட்டிக்கிட்டு ஒரு புள்ளி மட்டும் அது தெரிகிற மாதிரி இருக்குது உங்களுக்கு. நீங்களும் வேண்டிக்கோங்க, உங்கள் வேண்டுதலெல்லாம் அதில் வச்சு வேண்டுதலெல்லாம் சொல்லுங்கள் இந்த புனர்பூச நாளில். ஏன்னா அவர் சொன்ன கான்செப்ட் மாதிரி ரெண்டு, ஒன்று கண்ணனுக்கான சித்தர், ஒரு முருகருக்கான சித்தர் வெத்தலையில். இந்த பக்கம் முருகர் சிலை, அந்த பக்கம் கண்ணன் சிலை, நடுவில் அந்த காமதேனு நந்தினி எல்லாம் வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து வரகரிசியில் அவர் முருகர் பயிரிட்ட வரகரிசியில் மோர்க்குழம்பு செஞ்சு அந்த சாதத்தில் கலந்து ஒரு மோர்க்குழம்புல போட்ட வடை, இன்னொன்று ரெண்டு அதில் குழம்புல போடாத வடை, இதை வச்சு செம்பருத்தி பூ வச்சு அவருக்கு வணங்கியிருக்கேன். நீங்களும் உங்கள் வேண்டுதலெல்லாம் வச்சுக்கோங்க. உங்களை வேண்டுதல்களை அவங்க நிறைவேற்றுவாங்க. இப்போ நான் எப்படி இப்படி வேண்டணும்னோ இப்போ இந்த கான்செப்ட்லாம் சொல்லி வேண்டுறேன் சொல்கிறேன்ல உங்களுக்கு, ரெண்டுத்தையும் அவர் சொன்ன மாதிரி ஒன்றா வர மாதிரி அமைஞ்சிச்சு. அது நேற்று இடைக்காடு சித்திரவானதுனால அந்த தட்டு அப்படியே இருந்ததுன்றதுனால இப்போ அந்த கான்செப்ட் எல்லாம் ஒன்றா இருக்குதுன்றதுனால நான் இந்த வீடியோ போடும்போது நீங்கள் அதெல்லாம் உங்கள் மைண்டுக்குள்ளே நான் இப்போ கொண்டு வந்துட்டேன். அவர் நினச்ச மாதிரியே ஒன்றா வந்துச்சு கண்ணன் இதெல்லாம். அப்போ அந்த கான்செப்டில் உங்கள் வேண்டுதல் நீங்கள் இங்கே வைக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு நடக்க தான் செய்யும் உங்களுக்கு கண்டிப்பாக.